வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நம்ம மூளை நல்லா இருக்கணும். எதுக்கு மூளை நல்லா இருக்கணும்? நான் அரசு தேர்வுக்கு படிக்கிறவனா இருந்தா என்னுடைய மூளை எனக்கு சும்மா டக் டக் டக்குன்னு ஆன்சர் அள்ளி கொடுத்தாதான் படிச்சதை மறக்காம இருப்பேன். இதே நான் குடும்பஸ்தனா ஆன பிறகு எந்த ஒரு மல்லிகை பொருளையும் மறக்காம அனைத்தையும் அள்ளிட்டு போக எனது மூளை ஆக்டிவா இருந்தாதான் ஏன் இதை வாங்கம்மா வந்தீங்க, போய் மறுபடி போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ற பேச்சும் வராம இருக்கும்ல. நம்ம மூளையோட ஸ்டோரேஜ் ஏரியா ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் கிளாக்குகள் இருக்குது. அதாவது நம்ம மூளையோட ஸ்டோரேஜ் ஒரு பென்டிரைவ் இல்லைன்னா ஹார்ட் டிஸ்க் மாத்தி பிளே பண்ணா அது பிளே ஆகி முடிக்க முந்நூறு வருஷம் ஆகுமா? நீங்க பிளே பண்ணா உங்க மூளையோட ஸ்டோரேஜ் வீடியோவை உங்க பேரன் வந்துதான் முழுசா அந்த வீடியோ பார்த்து முடிக்க முடியும். அந்த அளவு ஸ்டோரேஜ் ஏரியா உள்ள மூளையை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன தேர்வுக்கான பதிலை ஞாபகமா தேர்வறையில தர முடியுமா இருக்குன்னா, ஒரு நான்கு மல்லிகை பொருள்கள்ல ஒண்ணு மறந்து போறோம்னா நம்ம மூளையையும் நாம சரியா மெயின்டைன் பண்ணலன்னு தான் அர்த்தங்கள். ஒரு மெக்கானிக் கிட்ட நம்ம வண்டியை கொடுத்து எப்ப வேணாலும் நம்ம நல்ல சர்வீசஸ் செஞ்சால் திரும்ப சூப்பரா ஓட்டலாம். அதே போல நமக்கு என்ன வயசு ஆனாலும் நம்ம மூளையோட செயல்பாட்டை இன்னும் அதிகரிக்க செய்து அதோட மெயின்டைன் சரியா செஞ்சோம்னா நம்ம இன்னும் பெட்டரா சிறப்பாக செயல்படலாம், வாழலாம். நம்ம மூளையோட இன்னைக்கு நான் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சில அழகாக்களை உருவாக்க பியோஹாக் your brain என்ற புத்தகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஹேபிட்ஸ் கண்டிப்பா நீங்க ஒரு மூணு வாரம் அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒன்னு நாளைக்கு நீங்க கடைபிடிச்சா போதுங்க. ஒரு மாற்றம் உங்க பிரெயின்ல தெரியும். அது உங்களுக்கு உங்க முன்னேற்றத்தினாலே தெரியும். வாங்க அந்த புக்ல இருக்கிற சில இம்பார்ட்டான ஹேபிட்ஸ் பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரெயின்ல சில ஏரியாஸ் இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். நம்ம மூளையோட ஓட செயல்பாட்டை சிறப்பா செயல்படுத்துற மாதிரி ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ண நாலு ஏரியால நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதுல ஒன்னு நியூரான் கனெக்ஷன், ரெண்டாவது இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது நியூட்ரிஷன் ஃபுட்ஸ், மூணாவது பிளட் ஃப்ளோ, நாலாவது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ. இந்த நாலு ஏரியாவிலையும் நம்ம கவனமா இருந்தோம்னா நம்ம மூளையோட கண்டிஷன் வந்து ரொம்பவே கிளியரா இன்க்ரீஸ் ஆகும்யா. இந்த நாலு விஷயங்களை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டேன்னா நம்ம பிரெயின் வந்து சூப்பரான கண்டிஷன்ல இருக்கும். நம்ம இப்ப பார்க்க போற பழக்க வழக்கங்கள் எல்லாம் இந்த மூளையோட neuron connection, brain blood flow increase பண்ணவும், நம்ம மூளையோட நியூட்ரிஷன் ஃபுட்னால ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணவும், நம்மளுக்கு மூளையை ஸ்டேஸ் ஃப்ரீயா செய்யவும், இந்த நம்ம மூளைக்கு தேவையான இந்த நாலு விஷயம் சம்பந்தமா இருக்கிற பத்து பழக்க வழக்கங்கள் எல்லாம் பார்க்க போறோம். நம்ம மூளையில ஒரு சிறு மாற்றத்தை உருவாக்க தயாராக இருந்தாலே நாம வேற ஒரு பிடிச்ச வாழ்க்கையை வாழ தயாரா இருக்கோம்னு தான் அர்த்தம். மூளை நல்லா இருந்தா நாம நல்லா இருக்கலாம். யூஸ் பண்ணுங்கப்பா, உங்க மூளையை யூஸ் பண்ணுங்கப்பா. உங்களுக்கும் மூளை இருக்குன்னு சொல்ற நம்ம டீச்சர்ஸ் மாதிரி முதல்ல நம்ம நியூரான் கனெக்ஷன் இன்க்ரீஸ் பண்றதுக்காக தினமும் ஒரு இங்கிலீஷ் வார்த்தை வந்து கத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது ஏதாவது நம்ம மூளைக்கு வேலையை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சா வேற ஒரு மொழியில ஏதாவது ஒரு வேர்ட்ஸ் தினமும் கத்துக்கிட்டே இருந்தா உங்க பிரெயின் செயல்பாடியில இருந்தால்தான் தினமும் உங்களுடைய நியூரான் கனெக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். பள்ளிக்கூடம் போகும்போது இருந்த மெமரி பவர் இப்ப பள்ளிக்கூடம் போகாத அப்ப சில பேருக்கு இருக்காது, அது குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுக்கு காரணம் என்னன்னா அப்ப அவங்க மூளைக்கு வேலை கொடுத்துட்டே இருப்பாங்க.
போக போக நம்ம மூளையை பயன்படுத்துறது இல்லை. இப்போ அதை ஒரு மூளையில தூக்கி போட்டு விடுகிறோம். இப்போ ரெண்டாவதாக இன்னொரு பழக்கம், நம்ம நியூரான் கனெக்ஷன் இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம எப்போதும் இடது கையால எழுதுறோம்னா ஒரு நாள் வலது கையால மாத்தி எழுதுங்க. இந்த ரெண்டு விஷயமும் ஒரு புதிய வேர்ட்ஸ் கத்துக்கிறதும், நீங்க புதியதாக வேற கையில எழுதுற பழக்கம் இருந்துச்சுன்னா உங்க நியூரான் கனெக்ஷன் ஏரியாவை கவர் பண்ற மாதிரி இந்த ரெண்டு பழக்கமும் உங்களுக்கு உதவும். பிளட் ஃப்ளோ எப்படி இன்க்ரீஸ் பண்றதுன்னு பார்ப்போம்னா ஒன்றும் பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது. இதுக்கு நம்ம ஃபாலோ பண்ண செய்ய வேண்டியது ரொம்ப சின்ன விஷயம்தான். ஒரு பத்து நிமிஷம் நடக்கிறது இல்லைன்னா ஓடுறது நம்ம உடம்ப ஆக்டிவா வச்சுக்கிறதுனால பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகுது. நம்ம உடம்புல நூறு சதவீதம் வெயிட்ல அதுல டூ பர்சன்டேஜ் தான் நம்ம மூளையோட வெயிட். அப்படி இந்த டூ பர்சன்டேஜ் இருக்கிற மூளைக்கு இருபது சதவீதம் பிளட் சர்க்குலேஷன் தேவைப்படுது. அப்பதான் நம்மளுடைய மூளைக்கு தேவையான ஆக்சிஜனையும் நியூட்ரிஷனையும் ரத்தம் வந்து சரியா மூளைக்கு கொடுக்குது. இப்போ நீங்க புதுசா ஒரு ஆங்கில வார்த்தையை கத்துக்கிறீங்களா, அதை ஈஸியா மனப்பாடம் ஆகுறதுக்கு இந்த பிளட் ஃப்ளோ நல்லா இருக்கணுங்க. அதோட இப்ப நீங்க உட்கார்ந்து இருந்தாலும் எழுந்து ஒரு பத்து நிமிஷம் நடங்க. அது இன்னும் உங்க பிரெயினை ஃபங்க்ஷன் ஆக வைக்கும். இப்போ நீங்க நினைக்கலாம், எல்லாருமே பத்து நிமிஷமாவது அசைந்து கொண்டுதான் இருக்காங்க, எல்லாம் பிணம் மாதிரி படுத்தவே இருக்காங்க, எல்லாம் மூளையும் சிறப்பாக செயல்படதான செய்யணும்னு நீங்க நினைக்கலாம். அதேபடி ஒரு பழக்கத்தை மட்டும் வச்சு மகிழ்ச்சி கிடைக்கும்னா எல்லாம் மகிழ்ச்சியாளர் தான். இந்த உடல் செயல்பாடு மூளையின் இரத்த ஓட்டம் சீராக அமைய வைக்கும்ங்கிறது மூன்றாவதா ஒரு பழக்கம். இப்போ மூணாவது ஏரியாவை பார்க்க போறோம். இதுல வந்து நல்ல சாப்பாடு சாப்பிடணும். அப்பதான் நியூட்ரிஷன் சக்தி கிடைச்சாதான் உன் மூளை சிறப்பா செயல்படும். நடந்தா மட்டும் போதாது. சரி, நியூட்ரிஷன் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமான செலவாகும் நினைக்காதீங்க. மிகப்பெரிய செலவு இல்ல, ரொம்ப ரொம்ப கம்மியான செலவு தான். அது தண்ணீர் தான். தண்ணீர் குடிக்கணும். நம்ம உடம்புல இன்னைக்கு எழுபது சதவீதம் வந்து வாட்டர் தான். அப்படி அந்த எழுபது சதவீதம் வாட்டர் இல்லைன்னா உங்களால் நம்ம மூச்சு விடுறது மூலமா ஒரு கிளாஸ் தண்ணீரை வீணாக்குறோம். அப்படி என்ற வெளியே அனுப்புற தண்ணியை நம்ம ரீசைக்கிள் பண்ணணும் இல்லையா? நீங்க ஒரு ஆணா இருந்தீங்கன்னா மூணு முதல் ஐந்து லிட்டர் வா தண்ணி குடிக்கணும். இதே ஒரு பெண்ணா இருந்தீங்கன்னா ரெண்டு முதல் அஞ்சு லிட்டர் தண்ணி. நீங்க முதல்ல கண்டிப்பா தண்ணீர் குடிப்பதுதான் நாலாவது பழக்கம். தண்ணீர் அவசியம். அதோட ஐந்தாவது பழக்கமா காய்கறிகள் பழங்கள் சாப்பிடுவது. வயசானாலே மறதி வரும் அப்படிங்கிறது எல்லாம் இந்த இந்த சாப்பாடு நம்ம சரியா நம்ம உணவோடு சேர்க்காததுதான் காரணம். என்னென்ன சாப்பாடு நம்ம எடுத்துக்கணும்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிற இந்த ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, ராஸ்பெர்ரி அது மாதிரி பழங்கள் எடுத்துக்கணும். இல்லைன்னா கொஞ்சமா டார்க் சாக்லேட் சாப்பிட சொல்றாங்க. இந்த சாப்பாடு எல்லாம் எப்படி பார்த்தாலும் கிடைப்பது கொஞ்சம் கடினம் தான். அதை அந்த விலைக்கு வாங்கி சாப்பிடுவது ரொம்ப ஒரு கடினமான விஷயம்தான். சாக்லேட் தான் ஈஸியா சாப்பிடலாம். ஆனால் அந்த டார்க் சாக்லேட்டும் கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும்.
இதுக்கு பதிலா ஈஸியா நமக்கு கிடைக்கக்கூடிய நெல்லிக்காய், நாவல் பழம், பீன்ஸ், இதை சாப்பிடுவதன் மூலமா நம்ம மூளைக்கு தேவையான ஞாபக சக்தியை உருவாக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கு இந்த உணவு உதவியா இருக்கும். நல்லா தண்ணி குடிச்சு இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ள உணவு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க உடம்புக்கு தேவை, உங்க மூளைக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைச்சிரும். இதோட ஒரு ஆறாவதா ஹெல்த்தி ஹேபிட் இருக்கு. நம்ம மூளையை வந்து அறுபது சதவீதம்க்கு மேல ஃபேட்டுனால தான் உருவாகி இருக்கு. அப்படியே நம்ம மூளைக்கு தேவையான ஃபேட்டு கொடுக்கறதுக்கு பாதாம், வால்நட்ஸ் இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒமேகா மூன்று அப்படிங்கிற அந்த மீன் மாத்திரை, அது இல்லைன்னா பேட்டி பெஷ், இது ஏதாவது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதனால நம்ம மூளைக்கு தேவையான ஃபேட்டு கிடைக்கும். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ கடைசியா நம்ம மன அழுத்தத்தை குறைக்கிற கேட்டகரி. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறது மூச்சு பயிற்சி தான். மூச்சு பயிற்சி நீங்க செய்ய மூளையும் மன அழுத்தத்தை வெளியே தள்ள முயற்சி செய்யும். இந்த மூச்சு பயிற்சி ஏழாவது பழக்கமாக உங்களுக்கு உதவும் செய்யணும். இந்த நாளுக்குள்ள நான் இதை முடிக்கணும் அப்படின்ட்டு நீங்க ஒரு மன அழுத்தத்துல மாட்டிக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சீக்கிரமா செஞ்சு செய்து முடிக்க ஆர்வமா இருந்தாலும் வாழ்க்கை முழுக்க இந்த நாளுக்குள்ள இதை செய்யணும்னு நீங்க ஒரே விதமா அவசரமாகவோ கட்டாயத்திலேயோ விருப்பமே இல்லாம செயல்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்க மூளை வந்து சீக்கிரமாவே என்ன செய்யறோம், எது செய்யறோம்னே தெரியாம அது ஒரு வேற ஒரு நிலைக்கு தன்னுடைய கான்சியஸ் இல்லாம போய்விடும். தினமும் மெடிடேஷன் நாம் செய்யும் போது நம்ம மன அழுத்தம் நிறையவே குறையும். நான்காவது மன அழுத்தம் கேட்டகரியில எட்டாவது ஹேபிட்ஸ் என்னன்னா யூசிங் அரோமா தெரபி. அப்படின்னா என்னன்னு கேட்காதீங்க. நம்ம நுகர்வதன் மூலமா, அதாவது ஒவ்வொரு வாசனையா நுகர்வதன் மூலமா நம்மளுடைய மைண்ட் வந்து உடனடியா சேஞ்ச் ஆகும். ஒரு துர்நாற்றம் பேசினால் டக்குன்னு நம் முகமே மாறிடும். அதே போல ஸ்ட்ரெஸ் குறைக்கிறதுக்கு நல்ல வாசனையா நுகரணும். நல்ல வாசனை வந்தாதான் தான் ஆகா அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். பிடிக்காத வாசனை வந்துச்சுன்னா ஐயையோ என்னடா கருமம் அப்படின்னு நம்ம எரியாமலே மூக்குக்கு காத்து போகமா லாக் போட்டிட தோணும் இல்லையா? நல்ல வாசனை வரக்கூடிய லவுண்டர் ஆயில் இல்லைன்னா உங்களுக்கு எது நல்லதுன்னு என்ன தோணுதோ அதே மாதிரி ஒரு வாசனையை எடுத்து நுகருங்கள். கடைசியா ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, நமக்கு வர நெகட்டிவ் தாட்ஸை கண்ட்ரோல் பண்றதுக்காக ரெண்டு ஹேபிட்ஸ் சொல்றாரு. இந்த நெகட்டிவ் தாட்ஸ் மன அழுத்தத்தை அதிகரிக்க தான் வருது. கெட்டது எல்லாம் தானாக வரும், நம்ம செய்யற முயற்சியில தான் நல்லது வரும். இந்த பழக்கங்களை ஒரு பழக்கமாக உங்க வாழ்க்கையில உருவாக நீங்க முயற்சி எடுக்கும் பட்டசத்துல உங்களுக்கும் நல்ல காலம் வரும். சரி, கடைசி ஒன்பதாவது பத்தாவது பழக்கம் என்னன்னா, முதல்ல வந்து ஜேர்னலிங். அப்படின்னா நமக்கு வேர்டு தாட் எல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி கொண்டே இருக்கணும். டெய்லி ஒரு பேப்பர்ல உங்களுக்கு வர தாட் எல்லாம் எழுதும் போது அதுல நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமா இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்றது உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கும் அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. மன அழுத்தத்தை குறைப்பதற்காக பேப்பர்ல வர தாட்ஸ்ல எழுத ஆரம்பிச்சு, நல்ல எண்ணங்களே எனக்கு வரவே இல்லை, தாட்ஸ்னாலே நெகட்டிவ் தாட்ஸ் வருதுன்னு பேப்பர்ல எழுதுறது மூலமா தெரிஞ்சு, அதனால மன அழுத்தத்தை உருவாக்காம நீங்க நினைச்சா கொஞ்சம் கொஞ்சமாக மாத்துங்க, மாத்தலாம். நீங்க நினைச்சா மட்டும்தான் மாத்தவும் முடியும். கடைசியா மன அழுத்தத்தை குறைக்க என்ன வழின்னு கேட்டீங்கன்னா, அப்பப்போ கொஞ்சம் வெளியே போங்க. எப்பயுமே தனியா இல்லாம சோசியலைஸ் ஆகுங்க. மத்தவங்க கூட பழகுங்கப்பா.
பழைய நண்பர் உறவுகள் என யார்கிட்டமாவது போய் பேசி அந்த உறவுக்கு உயிர் கொடுங்கயா. அதுதான் மன அழுத்தத்திலிருந்து உங்களை காப்பாத்துங்க. முதல் கேட்டகரி, நம்ம மூளையை சோம்பேறியா வளர்க்காம புது மொழி புதிய கைகளால எழுத முயற்சி செய்யற இரண்டு பழக்கங்கள். ரெண்டாவது கேட்டகரி, நம்ம உடம்ப சோம்பேறி மாத்தாம பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக இருக்கிறதுக்காக ஒரு பத்து செகண்டாவது நடங்க, பிரெயின்ல பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் பண்ணுங்க. மூணாவதா நியூட்ரிஷன் ஃபுட்ஸ்க்காக நமக்கு தேவையான தண்ணி மண் நமக்கு கொடுக்கணும். அப்புறம் இந்த நெல்லிக்காய், நாவல் பழம், பீன்ஸ் இதெல்லாம் நம்ம உடம்புக்கு நம்ம தான் எடுத்துக்கணும். அப்புறம் ஒமேகா மூணு உள்ள அந்த மீன் மாத்திரை இல்லைன்னா ஃபேட்டி ஃபிஷ் எடுத்துக்கணும். நான்காவதா நம்ம கேட்டகரியில மன அழுத்தத்தை குறைப்பதற்கு ஒரு சில நிமிஷங்கள் மூச்சு பயிற்சி செய்யணும். நல்ல வாசனைக்காக லாவெண்டர் ஆயில் யூஸ் பண்ணணும். நல்ல வாசனை நுகர்வது மூலமா மன அழுத்தத்தை குறைக்கலாம். நெகட்டிவ் தாட்ஸா எழுதி அது மூலியமாக நம்ம மன அழுத்தத்தை குறைக்கலாம். மற்ற மனுஷனிடம் பேசுவது வழியாகவும் மன அழுத்தத்தை குறைக்கலாம். நீங்க எந்த வயசுல இருந்தாலும் உங்க மூளையோட ஆக்டிவ்னஸ் குறையாம இருக்கிறதுக்கு இந்த பத்து பழக்கம் உங்களை பத்திரமா அடுத்த கட்ட வெற்றிகரமான வாழ்க்கைக்கு போக உதவி செய்யும். இப்போ எனக்கு ஊக்கம் தர உங்களால ஒரு ஆதரவு வாழ்வோமே வளமாகவே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ற நண்பா.